ரெண்டு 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 குச்சி சேர்த்து கொளுத்திக்கணும்.
கோவிந்தாவா?
அந்த சைடு எடுத்துக்கிட்டேன் நானு, அந்த சைடு போய்க்கலாம்.
ஆனா வேன்ல ஏறுறது தெரியானா? போடு ஏறு. போடு ட்ரிப்ளே இல்லையா? மணிபுரா ஏறுங்க. ஏ செருப்புங்க, ஏ செருப்பு விட்றா. நிறுத்து நிறுத்து. செல்ல ப்ரோ போகல.
Five hours later.
கூட்டு போக வேண்டாங்களா? நண்பர்களே, இப்ப Kodachadri மலையில ஏற போறோம். நம்ம பசங்க போயிட்டு இருக்காங்க, வாங்க.
போட எதுவும் பண்ணக்கூடாது போகக்கூடாதுன்னு போட்டிருக்கானுங்க. ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணணுமா, சத்தம் போடக்கூடாதான், காருக்கு கேப் விட்டு போகணுமா, மானு போகிற இடம்.
நாங்க பார்த்த ஃபர்ஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் தான்.
பெரிய வாட்டர்.
Five hours later.
நண்பர்களே, இப்ப Kodachadri மலையில ஏற போறோம். நம்ம பசங்க போயிட்டு இருக்காங்க, வாங்க.
போட எதுவும் பண்ணக்கூடாது போகக்கூடாதுன்னு போட்டிருக்கானுங்க. ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணணுமா, சத்தம் போடக்கூடாதான், காருக்கு கேப் விட்டு போகணுமா, மானு போகிற இடம்.
நாங்க பார்த்த ஃபர்ஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் தான்.
நண்பர்களே,
விண்ட் ஃபால்ஸ் பார்த்துருக்கோம் நாங்க.
இது ரொம்ப டேஞ்சரான ஃபால்ஸ்.
இரட்டை அருவி.
இங்க போறதுக்கு உங்களுக்கு ஃபாரஸ்டோட பர்மிட் வேணும்.
ஆமா, per head thousand rupees.
அந்த பையன்
Kingfisher, kingfisher, ஏ கிங்ஃபிஷர்.
ப்ரோ ஃபைனலி நாங்க காட்டெருமையை பார்த்துட்டோம். அங்க பாரு, ஓடுது பாரு, ஓடுது பாரு.
ரொம்ப டேஞ்சரான ஃபால்ஸ் இது. கொஞ்சம் சேஃபா தான் குளிக்கணும். ரோட்ல இருந்து ஆஃப் ரோடு போக போறோம்.
ரோட்லயே வலிக்கிட்டு விழுவுறானுங்க. ஆஃப் ரோடு வேற போறாங்க. என்ன என்ன பண்ண போறாங்களோ தெரியல.
பாருங்க எங்க கேங்க எவ்வளவு பெரிய கேங்குன்னு.
இப்ப நம்ம ரொம்ப ஆபத்தான நிலைமையில போயிட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எங்க கூவா போட்டி யாருங்க?
இங்க ஒரு பெரிய ஆறை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். சப்போஸ் இப்ப இந்த பாலம் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாம் அந்த ஆத்துல அடிச்சுட்டு போயிருவோம்.
போடணுமா? போடணுமா?
Already on.
Come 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 Karo come Karo.
on on Vlog.
சீக்கிரம் பண்ணுங்க.
செம்மையா இருக்குல்ல?
பறக்கவா?
ம் மூக்கெல்லாம் பயங்கரம்.
ஆ நான் ரெண்டு காலையும் ஒரு ரெண்டு கையை பிடிச்சி பாரு.
இடம் போயிரு, நீ மலையில சொருகி போய் முதல்ல
அப்படியே நடந்து வாங்க நீங்க. என்னடா லாங்குவேஜ் இதெல்லாம்? Hi hi hi.
What do I do? One of my friends booked the India Hikes. I didn't I didn't choose. What do I choose?
I'm not talking about this one. I'm talking about
எடுத்துட்டு இருக்கேன்.
வாங்க வாங்க.
ஏ ஏ உஷாரா.
அந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும்.
என் வாய்ஸ் கொஞ்சம் தரதரங்குது. பாருங்க நண்பர்களே, பெரிய உடம்பு ஒண்ணு போகுது.
ஆமா ஆமா, கேளுங்க கேளுங்க.
ஆமா,
இங்க பாருங்க, என்னால நடக்க கூட முடியல.
ஆமா, நேற்று முன்னாள் இல்ல முந்தா நாள் போட்டது நடக்க முடியல மச்சான்.
பறக்கிறோம், பறந்தே ஆகுறோம்.
ஆமா ஆமா,
வானத்திலேயே.
ஆமா ஆமா.
எடுங்க. மேல எடுக்கிறீங்களா கீழயா?
மேல.
ஏய் இரா இரா பிடிச்சி எடுத்துக்கலாம் மொத்தமா.
ப்ரோ இங்க பாரு ப்ரோ, ஸ்ட்ரைட்டா இருக்கு ப்ரோ. இப்படி மேல இதுல வாங்க, இதுல வாங்க. இங்க பாருங்க, வெள்ளை கலர்ல ஏதோ கிடக்கு. கீழே மேல தேயிலை தோட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. கீழே பாத்தீங்கன்னா அந்த தேயிலையில இருந்தா வந்துகிட்டு இருக்கு தண்ணி.
ஃபர்ஸ்ட் நாங்க அதை நம்பல.
ஆனா குடிச்சு பார்த்தோம், எங்க டீங்க அருமையா இருக்கு.
ஏ டீங்க, ஒரே டீயா இருக்குங்க. ஃபயர் ஃபயர்.
வந்துட்டா என் வாய்க்கு கரகரன்னு இருக்கு.
ஆக்சுவலா இதுதான் அந்த டீ.
ஆ
ஆ
ஏய் சுரேந்திர, இங்க என்ன டீ கடை இருக்கு?
என்னடா அடப்பா, ஏய் மலை உச்சிக்கு வந்து மலை உச்சிக்கு வந்து நின்னுட்டு டீ கடைங்க கேக்குறியடா.
ஏனடா
எத்தனை மலை எத்தனை காடு தான்டா கூட்டிட்டு போறீங்க? எங்கடா போறீங்க?
தோ கிலோமீட்டர்.
எத்தனை தூரம் போய்கிட்டே இருக்கீங்களேடா? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? ஏ டிரைவரா டேய் கதிரு.
ஏய் சந்திரா,
ஆ வெங்கடேஷ் ஏ காப்பாத்துறா. கைஸ், இப்போ நம்ம இந்த இடத்த தான் கிராஸ் பண்ண போறோம். ரொம்ப டேஞ்சரான ஏரியா இது. நல்லா இருக்கும் ப்ரோ. ஒன்றே நிமிஷம் bro. Side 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 bro, side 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 bro, side bro, side bro, side.
ம் ம்
ஏன் நைட் ஸ்டே இங்க தான்டா?
அதான் அவரோட வீடு தாங்க அது.
அவர் வீட்டுல தான் நைட் ஸ்டேயா?
நாவப்பழம் கிடக்கு.
எடுத்துக்கட்டுமா? ஒரு வழியா ஃபால்ஸ் இருக்கிற இடத்த ரீச் பண்ணியாச்சு.
ஒரு வழியா ஃபால்ஸ் இருக்கிற இடத்த ரீச் பண்ணியாச்சு.
இன்னும் மூணு கிலோமீட்டர் முன்னாடி போகணும்.
ஆனா ஃபால்ஸ் தான் காணோம்.
நடக்க சொன்னா ஓடுறாங்களே.
அப்படி நட நட.
ரொம்ப வலிக்குதுண்ணே. ஏன் வேணா நம்ம முன்னாடி வாங்க அப்படியே.
இல்ல பின்னாடி சூப்பரா இருக்கு.
ஆனா நான் ஒண்ணு எடுக்கிறேன்.
கதிரு தேங்காய் கிடக்குது.
ஆ தூக்கி பையில போடுறேன்.
தேங்காய்
தண்ணி இருக்கா? தண்ணி இருக்கோ?
எங்கடா கைடரை காணும், எங்கடா போனாரு?
டேய் கைடுங்கடா.
எங்கடா?
கைடு இல்லையே போய்தாரேப்பா.
அப்ப நம்ம இந்த பக்கம் போவோம்.
அப்ப போயிருவாங்க.
ஸோ இப்போ நம்ம அஞ்சு கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி வந்திருக்கோம். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி சைடு வந்துட்டு நமக்கு பெரிய ஃபால்ஸ் ஒன்று இருக்கு. அது ரொம்ப டேஞ்சரஸான ஃபால்ஸுங்கிறதுனால இங்கே இந்த ஹோம்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரிட்டனாக எல்லாரும் எழுத சொல்லி எல்லார்ட்டையும் சைன் வாங்கிக்கிறாங்க. இப்போ ஒரு டென் பத்து பேர் வந்திருக்காங்க அப்படின்னா பத்து பேர்ட்டையுமே இண்டிவிஜுவலாக சைன் வாங்கிக்கிறாங்க. அதில் என்ன ரிட்டன் இருக்குது அப்படிங்கிறது தெரில. ஓகே, நம்ம முன்னாடி பார்த்துருந்தோம் இங்கே வந்துட்டு ஒரு சைன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஃபார்மில் என்ன இருக்குது அப்படின்னா வந்திருக்கவங்களோட டீட்டெயில்ஸ், நேமு, அவங்க அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பர், சிக்னேச்சர் போட்டிருக்காங்க. அது என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த Trekking கில் அதுக்கப்புறம் அந்த ஃபால்ஸில் நமக்கு எதுவும் சேதாரம் ஆச்சு அப்படின்னா நமக்கும் அந்த கைடுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. அதுக்கு நாங்கள் எல்லாரும் இப்போ எழுதி சைன் போட்டிருக்கோம். அவ்வளோதான்.
அவர் இப்பவே நமக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான்டா போறாரு.
நண்பர்களே, நம்ம வந்து காட்டேஜ் தான் புக் பண்ண முடியலன்னு வருத்தப்பட்டோம். நமக்காக அண்ணன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்திருக்காரு. அங்க பாருங்க, இதான் நம்மளோட வசந்த மாளிகை.
அங்க பாருங்க
இங்கதான் நம்ம நைட்டு ஸ்டே பண்ண போறோம்.
என்ன கடிக்குன்னு தெரியல. தோட்டக்கடியில பாம்பு வராம இருந்து.
இங்க பாருங்க நண்பர்களே, கூமாப்பட்டி பலாப்பழம் மாரி. இது என்ன ஊருங்க? இது என்ன ஊரே தெரியல. அந்த ஊரு பலாப்பழம் ஒண்ணு இருக்கு, பறிச்சிட வேண்டியதான் இத.
டேய் ராமு பரிடா,
ஏய் ஜம்ப் பண்றா.
இருங்க, கிருட்டு கிருட்டுன்னு பறிச்சுட்டு வந்துடுறேன்.
வாட்டர் ஃபால்ஸ் கலரை பாருங்க எவ்வளவு டார்க்கா வருதுன்னு.
அஞ்சாவது வாட்டர் ஃபால்ஸ்.
மேல அவ்வளவு ரெயின் பெய்யறதுனால இங்க அவ்வளவு தானே இதா வந்துட்டு இருக்கு.
ரைன் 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 பெய்யுது.
இங்க மக்கள் குளிக்கிறதுக்கு தடை வச்சிருக்காங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் வாட்டர் ஃபால்ஸுக்கு போலாம்.
ஆ
ஃபைனலா வாட்டர் ஃபால்ஸ் நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இது மேலதான் லாஸ்டா ஏறினா வாட்டர் ஃபால்ஸ் வந்துரும் போல. வாங்க, அதே நம்பிக்கையோட போவோம்.
போய்கிட்டே இருக்கலாம், வாங்க வாங்க. முத்திர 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 மாறி
இதுவா போலாம். இங்க பாருங்க இன்னொரு water falls.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆனா வாட்டர் ஃபால் சவுண்டு தான் காணோம்.
கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
போய்கிட்டே இருக்கோமே.
மழை சத்தம் தான் வருது, ஃபால்ஸ் சத்தத்தை காணுமே. அடா சொர்த்த
A we have two vloggers. Bro, careful.
பின்னாடி பாரு.
Kodachadri water falls போயிட்டு இருக்கோம். நம்ம என்ட்ரன்ஸ்ல இருந்து அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன்ல வந்தோம் அப்படின்னா இங்க ஒரு செம வியூ இருக்கு. இங்க எப்படின்னா பாக்கு மரம் தோப்பு இருக்கு. அதுக்கப்புறம் மக்கள் விவசாயம் பண்ற இடம் இருக்கு.
எங்க பாடுறா அந்த மலையிலே ஒரு விவசாயிய பாடுறா.
அங்க பாருங்க, ஒரு விவசாயி கடுமையா போராடி வேம்பயர் மாதிரி நின்னுட்டு இருக்காரு. ஆனா அவர் ஒரு விவசாயி.
ஐயோ, இத நைட்டு பார்த்தனா confirm. Welcome to another pay video.
அந்நியன் லுக்கு
இங்க பாருங்க, வீவ பாருங்க. ஏங்க சொர்க்க பூமிங்க.
பூமிய வாங்க, பூமாபட்டி வாங்க. என்ன ஊரு?
Kodacheri, Kolacheri இல்லடா, Kodacheri.
Kolacheri. Kolacheri வாங்க. கொடச்சேரி வாங்க, கொடச்சேரி வாங்க.
ஏங்க சொர்க்க பூமிங்க, கொடச்சேரிய பாருங்க.
மழை வந்துகிட்டே இருக்குங்க.
பால்
நண்பர்களே, நாங்க ஆறாவது ஃபால்ஸையும் கண்டுபிடிச்சிட்டோம். இது பாத்தீங்கன்னா நேரா போய் ரெண்டா பிரியுது. நம்ம இப்ப வேற ஃபால்ஸுக்கு போறோம், வாங்க போகலாம்.
ஒரிஜினல் ஃபால்ஸ் இன்னும் கண்டுபிடிக்கல.
ஸ்ட்ரேஞ்சர்ஸா
அங்க ஒரு நத்த கிடக்கு.
நத்தையா?
அது செத்து போயிட்டுரா.
கேரளா கேரளா.
நாங்க பார்த்த ரிவர்லயே ரொம்ப பெரிய ரிவர்னா இதுதான். மேல மழை பெஞ்சிட்டு இருக்கனால இந்த பக்கம் தண்ணி நிறைய போயிட்டு இருக்கு. பார்த்தா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். இந்த இதுல யூஸ்வலா குளிக்கவே விட மாட்டாங்க. இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கனால சுத்தமா இதுல இறங்குறதுக்கே அளவுல இல்லை.
ரொம்ப டேஞ்சரஸ்ன்னு சொல்லுங்க.
இது ரொம்ப டேஞ்சரஸான இது. பாத்தீங்கன்னா இப்போ ஸ்லிப் ஆயிட்டாரு. நம்ம ஒன்னத்துக்குமே ஆக மாட்டோம்னு நினைச்ச நம்ம கைடு தான் வந்து அந்த அம்மாவை காப்பாத்தி கரை சேர்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அடுத்து நம்ம மச்சான் கைடா மாறிட்டான்.
ஆமா.
ஆனா இங்க இங்க எல்லாரும் பசங்க போயிட்டு இருக்காங்க, அதான் பிரச்சனை. ஐயோ
ஏ செல்வா ப்ரோ விடுறா, ஏ செல்வா ப்ரோ விடுறா, ஏ விடுறா விடுறா விடுறா.
செல்வா ப்ரோ, செல்வா ப்ரோ, ஏ போயிட்டாரா போயிட்டாரா. ஏய் ரொம்ப கேர்ஃபுல்லா நடக்கணும். இந்த சைடு பள்ளம், இந்த சைடு பள்ளம். ஒன்ஸ் நம்ம ஸ்லிப் ஆனோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த ஃபால்ஸுக்கு போயிடுவோம்.
நாங்களாம் டேஞ்சருக்கே டேஞ்சரு.
நாங்கெல்லாம் சுனாமியிலே ஸ்விம்மிங்க போட்ட வைக்க.
எங்க கிட்டேவா?
வா வா அவ்வளோ நம்ம டீம் என்ன
பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் ஹெல்ப் செய்வார் எங்க கதிரான். பின்னாடி பாருங்க.
வாருங்கள் செல்லலாம்.
ஏ கதிரே ஆயிரம் ரூபா வாங்கிக்கடா.
ஆ ஆ ஏன் போன் போயிட்டா?
கைடு கிட்ட இருந்து ஆயிரம் ரூபா வாங்கிக்க ஹெல்ப் பண்ணதுனால.
ஏய் ஏய் பொதுக்கு உள்ள உள்ள தர போனுவேன்.
ஏ பாம்புன்னு சொல்லிட்டு ஓடுமா?
அது தெரியாது. சரி போலாம் வண்ண போலாம் வண்ண போலாம். ஏ உஷாரா
பறக்குறோம்
பறந்தே ஆவறோம்.
பறந்தே ஆகுறோம்.
ஏ ஆழமா இருக்குடா.
நான் கேஷ் வாங்க நனையுது பாத்து போன சும்மா போ. ஐயா ஐயா புடிங்க. பாத்து
ஆமா
தாரா
வேணா பாத்து போனேன்.
இது மழை இல்லாத டைமா இருந்தா நம்ம இங்க குளிச்சிருக்கலாம். மழை அதிகமா பெய்யறதுனால
டீ அதிகமா வருது.
அதனால நம்ம குளிக்க முடியல. நம்ம கைடு அங்க நம்மள கூப்பிட்டு இருக்காரு மேல ஏறி. இங்க தாண்டறதுக்கே உயிர் போய் உயிர் வருது. அவரை பாருங்க, ஸ்பைடர் மேன் மாதிரி போயிட்டு இருக்காரு நம்ம கைடு. வாங்க போகலாம்.
பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கலாம், பட் ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க.
இப்போ நாம அந்த ஃபால்ஸை கண்டினியூ பண்ணி இங்கே வந்துட்டோம். இந்த ஃபால்ஸை ஒட்டி ஒட்டியே தான் நம்ம மேலே போயிட்டு இருக்க போகிறோம். இன்னும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டருக்கு வந்துட்டு நம்ம இந்த வியூ கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ வாங்க வெயிட் பண்ணலாம். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், அட்டைப்பூச்சி இங்கே நிறையா இருக்கு. வேலையெல்லாம் ஏறிச்சுன்னா ஒட்டி இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. நம்ம பிளட்டை புறத்தையும் உறிஞ்சு எடுத்துருது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சறுக்குது பார்த்தோம் நம்ம.
ஆக்சுவலா இது ரொம்ப வழுக்கு பாருங்க. வழுக்கணும்னா நேரா ஒரு அரை மணி நேரம் நம்ம சேவ் பண்ணி கீழே போயிடலாம்.
ஆனா ஒரு விஷயம், உயிர் மட்டும் இருக்காது. போன உள்ள வச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ செகண்ட் வாட்டர் ஃபால்ஸ் வந்திருக்கோம். இதோட ஃபீட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஃபீட் இருக்கும். இங்கே வந்து தண்ணி ரொம்பவுமே அதிகமாக இருக்கு. இதை கிராஸ் பண்றதுக்கு நம்ம பசங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும். ப்ளஸ் அந்த சைட்ல இருந்தும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நம்ம அதுதான் நெக்ஸ்ட் ஃபால்ஸுக்கு போக வேண்டிய வழி. இதுல இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் மேலே ஏறணும் அப்படின்னா நம்ம ஃபைனல் ஃபால்ஸே போய் பார்த்துடலாம். அது ஒரு தொண்ணூத்தஞ்சு அடி ஹைட் இருக்கும். நம்ம மேல விட்டுட்டு இருக்கானுங்க.
மரத்திலே பாசி பிடிச்சிருக்குதா இவன்?
ஏய் போனீங்கன்னா முடிஞ்சிட்டு.
அதான் இவன் இதோட மூணாவது தடவை விழுறான்.
யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யாரா அவன்?
இங்க ஒரு போஸ்ட் கொடுத்தேன், வேஸ்டா போச்சு.
आ जाओ रे भाई लोग, आ जाओ आ जाओ आ जाओ।
ஆஜா ஆஜா ஆஜா, ஜாவ் ஜாவ் ஜாவ்.
ஏங்க
ஏங்க ஃபைனலி
கிட்ட கிட்ட கிட்ட.
first waterfall.
இவன் எப்போ நாலாவது டைம் முழுவான்னு பார்த்துட்டு இருக்கோம்.
Only two hundred meter left.
Bro ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
இது என்ன டார்சான் மாதிரி வரலாமா?
ஹார்ட்வேர்லாம் வந்தீங்கன்னா கீழே போயிருவீங்க.
இங்க பாரு, உம்மால
ஏங்க சூப்பரா இருக்கு. அருமையா இருக்காரு அண்ணா.
அண்ணன் வளர்ச்சி வளர்ச்சி எடுப்பாரு.
ஃபைனலி நாங்க ஃபைனல் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். இதோட ஃபீட்டு நைன்டி ஃபீட்டு. பிசிக்கல் ஹெல்த் ஒண்ணுமே இல்ல. ஆனா மென்டல் ஹெல்த் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அங்க வீர பாருங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா.
என்ன லாங்குவேஜ் நடிக்கிறா? மலையாளமா? இல்ல, தமிழ். தமிழ்ல நடிக்கிறா? மலையாளம்.
ஃபைனலி கொடச்சேரியில நம்ம ஒரு ஸ்பாட் எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சிட்டோம்.